ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாம் அலைக்கம். Welcome to Taste of Karaikudi. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஈரல் மாங்காய் செவரட்டியோட கிரேவி. இதை வாங்க எப்படி செய்கிறதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வாணலி அடுப்பில் வச்சுட்டு கடலெண்ணெய் ஊற்றுங்க. இப்போ கடலெண்ணெய் ஒரு மூணு மூணு டீஸ்பூன் இல்லைன்னா நாலு டீஸ்பூன் ஊற்றுங்க. ஊற்றிட்டு ரெண்டு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் போட்டு நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு கைப்பிடி சின்ன வெங்காயம். இதுக்கு சின்ன வெங்காயம் மாத்திரம்தான் போடணும், பெரிய வெங்காயம் போடக்கூடாது. சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டு அதையும் நல்லா அந்த வெங்காயத்தோடு கலந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கிட்டு இப்போ ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி அதையும் இந்த இஞ்சி பூண்டோடு போட்டு நல்லா வதக்கிடுங்க. தக்காளி கொஞ்சம் நல்லா குழைய வேகணும். மூடி வச்சுருங்க ரெண்டு நிமிஷம். பிறகு திறந்துட்டு திருப்பி நல்லா எல்லாத்தையும் கிளறி விடுங்க. எல்லாமே நல்லா வெந்திருக்கும். இப்போ கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற அந்த ஈரல் மாங்காய் செவரட்டி இதை போட்டுருங்க. அந்த கலவையில் போட்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றாவே நல்லா கிண்டுங்க. கிண்டிட்டு ரெண்டு நிமிஷம் மூடி வைங்க. அதோடைய பச்சை வாசனையெல்லாம் போயிடட்டும். பிறகு திறந்து உப்பு போடுங்க. அதுக்கு தேவையான உப்பு போடுங்க. ஆனால் கம்மியாக தான் உப்பு போடணும். ஈரல் மாங்காய் அந்த செவரட்டிக்கெல்லாம் உப்பு கம்மியாக போடணும். போட்டு மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டு அதையும் நல்லா எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லாவே கிண்டி கொடுங்க. கிண்டிட்டு இப்போ இதுக்கு தேவையான மிளகு ஜீரகத்தூள், மிளகு ஜீரகம் அரைச்சி வச்சுருப்போம்ல அந்த தூள் கொஞ்சமாக உங்கள் உரப்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு அதையும் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா கிண்டிடுங்க. எல்லாமே ஸ்ப்ரெட் ஆகணும் அது மேலே. கிண்டிட்டு இப்போ ஒரு மூணு கைப்பிடி தண்ணியை தெளிச்சிருங்க. அதில் மசாலா பிடிக்காமல் இருக்கிறதுக்காக வேண்டி மூணு கைப்பிடி அளவு தண்ணி தெளிச்சிட்டு மூடி வச்சுருங்க. இப்போ ஒரு மூணு நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஓரளவு வெந்து நல்லா ஒன்று சேர்ந்துருக்கும். திருப்பி ஒரு கிண்டு கிண்டிட்டு ஒரு அரை டம்ளர் நல்லா திக்கான ஒரு தேங்காய் பால், தண்ணி கிண்ணி எதுவும் கலக்காத திக்கான தேங்காய் பால், அதை ஊற்றி அந்த கப்புலையும் கொஞ்சோண்டு அலசி இருக்கும்ல அதை மாத்திரம் ஊற்றுங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தண்ணி கலந்து திருப்பி அதை எல்லாத்தையுமே ஊற்றிட்டு ஒன்று சேர்ந்து மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் சென்று திறந்து பாருங்கள். எல்லாம் தேங்காய் பால் மசாலா கலவையெல்லாம் ஒன்றாகி நல்ல கிரேவி டெக்ஸ்சருக்கு வந்திருக்கும். நான் எடுத்திருக்க அந்த ஈரல் மாங்காய் செவரட்டியோட அளவு வந்து நானூறு கிராம். உங்கள் குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த மசாலாவை கூடவோ குறையவோ சேர்த்துக்கோங்க. நான் நானூறு கிராமுக்கு இவ்வளோ தான் சேர்க்கணும். உப்பு காரம்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதுதான் ஈரல் மாங்காய் செவரட்டி கிரேவி. சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.